நம்ம இலக்கியாவை டார்கெட் பண்ணி எதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாளோ, கடைசியில அந்த அஞ்சலிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே திரும்ப வந்து நடக்க ஆரம்பிச்சிடுது. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம இலக்கியா கிட்ட தோத்துக்கிட்டே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேலையா வச்சுட்டு இருக்கான். இப்போ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா மேல இப்படி பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருந்தாலுமே கூட, ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்துமே கூட நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈடு கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படின்றத கோர்ட்லயே வச்சு நிரூபிக்க ஆரம்பிச்சுறாங்க. இது என்னடா இந்த கேஸ்ல மிகப்பெரிய திருப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜே ஆடி போயிடுறாங்க, அதிர்ந்து போயிடுறாங்க. அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா கூட ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிக்கும் இந்த குடும்பத்துக்கும் இனிமே எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகே சொல்ல போறாரு. அதே சமயம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம இலக்கியாவுக்கு வந்து அதாவது அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலும், இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிலும் வந்து அந்த ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சமயத்துல தீர்ப்பை வந்து வழங்க போறாங்க. இதை கேட்டு அஞ்சலி பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம இலக்கியா மாலை மரியாதையோட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போறாங்க. ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடி உதையோட வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போய் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட போறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துகிட்டு இலக்கியாவை காப்பாற்றவே முடியாதுடா, அவ்வளோதான்டா, நம்ம இலக்கியாவோட இலக்கியாவோட கதை முடிஞ்சுதுடா அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இலக்கியா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மூளையை யூஸ் பண்ணி அஞ்சலியோட கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜட்ஜு இருந்துக்கிட்டு, என்னம்மா இது கேஸுக்கு முதல் ஆதாரம் முதல் ஆகாயமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அ அஞ்சலி அதாவது உன்னோட வயித்துல இருக்கிற குழந்தை தான் சொல்லிட்டு வந்து நினச்சேன். அந்த குழந்தைய கொல்ல பார்க்குறான்னு சொல்லிட்டு தானேம்மா நீ வந்து இலக்கியா மேலே கேஸ் போட்ட. ஆனால் அந்த குழந்தையே பொய்யா இருக்கும்போது இலக்கியா மேலே இருக்க கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நிற்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து இப்போ நம்ம ஜட்ஜ் வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அஞ்சலி கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைங்க, இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வயித்துல இருக்க குழந்தைய கொல்றதுக்காக தான் பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேஸே போட்டாங்க. ஆனால் குழந்தையே இல்லைன்னு போது இந்த கேஸ் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை பார்த்து எல்லாரும் கேட்க போக்க கேட்க போகன்னு வந்து சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுலேயும் கார்த்திக் பயங்கர கோவத்தோட பயங்கர வெறியோட என்னடா நடக்குதுங்க, இது எல்லாமே கனவா நெனவா என்னதான் ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்கு இது ந இது நினைவு தான், கனவுலாம் கிடையாது. அஞ்சலி நம்மளை இவ்வளோ நாளாக வந்து இப்போ என்ன ரெட்டை குழந்தை வயிற்றுல இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஏமாத்திட்டு இருந்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜு இருந்துட்டு பயங்கர கோவத்தோட அஞ்சலி திட்டிட்டு, அஞ்சலி இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன எதனா பேசிட்டு இருந்தா அப்படின்னா அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் இலக்கியா அஞ்சலிக்கு வந்து இப்போ என்ன என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து நீ நினைக்கிற, ஏன்னா உன் மேலே தான் போய் கேஸ் போட்டிருக்கான், அதனால வந்து இப்போ என்ன நீ தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை மேடம் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து இப்போ என்ன இந்த குடும்பம் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாம கார்த்திக் நல்லா இருக்கணும். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே யார் முன்னாடியும் அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா, இந்த அசிங்கத்தையும், அவமானத்தையும் இந்த அஞ்சலி ஏற்படுத்தி தருவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. கார்த்திக் என்ன முடிவு பண்றாரோ அதுதான். நான் வந்து பார்த்தீங்கன்னா, இல்ல அஞ்சலி மேல கேஸ் போடணும் அப்படின்ற நோக்கம்லாம் எனக்கு வந்து கிடையவே கிடையாது. அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனா, கார்த்திக் வந்துட்டு அஞ்சலிக்கு என்ன தகுந்த தண்டனை குடுக்க முடியுமோ குடுங்க. தூக்கு தண்டனையோ, ஆயுள் தண்டனையோ எது வேணாலும் குடுத்துக்கோங்க. பிரச்சனை கிடையாது. அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தூக்கு தண்டனை விதிச்சுட்டு, நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேருந்து வந்து அனுப்பிச்சு வச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.